ஏ காய்ஸ், நான் உங்களை RVD RAMESH. இப்போது இந்த ஓன் வாய்ஸ் எதுக்கு அப்படின்னா, நிறைய பேர் நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராகுல் tiky அப்படி இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் வந்து பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான்னு சொல்லி நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அது ஃபேக்காக இருந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லி நானுமே கடவுள்கிட்ட ரொம்பவே வேண்டினேன். ஆனால் எந்த நியூஸ் பார்த்தாலுமே அவரோட நியூஸாக தான் இருக்குது. ராகுல் tiky இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் உயிரிழந்தார்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு பர்சனலாக அவரை பற்றி ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா, நான் வந்து அவருக்கு ஒரு 4 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்குமோன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவர்கிட்ட ஒரு டவுட்டு கேட்டேன். பர்சனலாக நான் இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணி கேட்டேன், ப்ரோ நீங்கள் வீடியோ பண்ணுறீங்க, ஓகே, மக்களை சிரிக்க வைக்கிறீங்க, உங்களை மாதிரி ஒரு என்டர்டெய்னர் வேறு யாருமே கிடையாது ப்ரோ. உங்கள் வீடியோஸை வந்து நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலுமே நான் வந்து உங்கள் வீடியோஸை பார்த்தாலே சிரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு பர்சனலாக நான் கேட்டேன், ப்ரோ நீங்கள் இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறீங்கல்ல, ஸோ அதை ஏன் ப்ரோ நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்க? அது வீடியோ எடுக்காமல் நீங்கள் மறைமுகமாக நிறைய பேருக்கு உதவி பண்ணலாமே. ஏன்னா நீங்கள் வீடியோ எடுக்கும்போது அவங்களுக்கு தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வீடியோ எடுத்து பார்க்கும்போது அது ஒரு பப்ளிசிட்டி மாதிரி இருக்குது ப்ரோ. நான் கேட்டதுக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை என்னென்னா, ப்ரோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் ப்ரோ, ஆனால் என்னோடய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், என்னோடய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், நான் பண்ணக்கூடிய விஷயத்தை அவங்க பார்த்து ஒரு 10 பேர் 20 பேர் பண்ண மாட்டாங்களா நான் பண்ணக்கூடிய விஷயத்தை? ஏன்னா நிறைய பேர் என்ன ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நான் போட்ட இந்த வீடியோஸாக இருக்கட்டும், ட்ரெண்டிங்கில் உள்ள வீடியோஸ் நான் எடுத்து எடுத்து போடும்போது என்னோடய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், என்னோடய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணுறாங்க, அதை நிறையா ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நான் பண்ணக்கூடிய நல்ல விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக என்னோடய ஃபாலோவர்ஸும் சரி, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸும் சரி, அதை அப்படியே செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை அப்போ இருந்து நான் அவரோட ஃபேனாக இருந்து சொல்ல முடியும். ஏன்னா அது வந்து உண்மையில ஏற்றுக்க முடியலங்க. அதாவது இன்னொரு விஷயம் மெயினாக சொல்லணும், நல்ல மனுஷன், உண்மையை சொல்லப்போனால் யாருக்கும் எந்த கெட்டதுன்னு நினைக்காத ஒரு மனுஷன்தான். அதே நேரத்தில் பர்சனலாக நான் அவங்ககிட்ட விஷயத்தை ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன அந்த வார்த்தை தான், நான் பப்ளிசிட்டிக்காகவோ இல்லை காசுக்காகவோ இந்த மாதிரி நான் வீடியோஸ் எடுத்து போடலை ப்ரோ. என்னோடய ஃபாலோவர்ஸில் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நான் என்ன பண்ணினாலும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு 10 பேர் 20 பேர் கூட இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா இந்த வீடியோவை பார்த்துட்டு? ஸோ அதனால தான் ப்ரோ அந்த மாதிரி வீடியோஸை எடுத்து போடுறது அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை வந்து உண்மையிலே எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதே நேரத்தில் அவர் இப்போ இல்லை நம்ம கூட அப்படிங்கிறபோது அதுவும் கொஞ்சம் வருத்தமாகவே தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ராகுல் tiky அவருக்கு வந்து அவர் பாலிடெக்னிக் படிக்கும்போது அவரோட அப்பா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அம்மாவும் அவர் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் 1.5 வருஷம் தான் ஆகும்னு சொன்னாங்க. ஸோ அவர் கல்யாணம் முடிஞ்சிருக்க விஷயமே நிறைய பேருக்கு தெரியாது, அதுதான் உண்மை.
அவர் பைக்கில் போய் தான் ஆக்சிடென்ட் ஆனு சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், பைக்கில் போகும்போது மெதுவாக போங்க. முக்கியமாக அன்டயத்தில் பைக்கில் தனியாக எங்கேயும் போகாதீங்க. ராகுல் டிக்கியை இழந்து வாழ்கிறவங்க நண்பர்களுக்கும் பெற்றோருக்கும் என்னோடய ஆழ்ந்த இரங்கல். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து பர்சனலாக வர வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வர சொன்ன அந்த வார்த்தை தான். ஸோ அது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ என்ன தான் இருந்தாலுமே நம்ம தான் நாலு காசு வந்துட்டாலே நம்ம வந்து நமக்கு தூக்கி விட்டவங்களே மறந்துடுவோம். ஆனால் அவர் அப்படி கிடையாது. வார வாரம் சண்டே வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய பைசாவில் இல்லாதவங்களுக்கு சாப்பாடை கொடுத்து அதில் அவர் சந்தோஷமாக இருந்தார் தான் சொல்லணும். Thanks sir. என்னால் அதிகம் பேச முடியல உண்மையை சொல்லப்போனால். ஏன்னா நேற்று இருந்த மனுஷன் இன்றைக்கி இல்லைங்கும் போது சத்தியமாக அதை ஏற்றுக்கவே முடியல.